அனைவருக்கும் வினோத் பரமையின் பணிவான வணக்கங்கள். ஒரு ஐயா வந்துட்டு நம்மகிட்ட வீச்சு வலையிலே வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக செய்து தர சொன்னாப்புல. என்ன அப்படின்னாக்கா, நூல் வந்து அவரே ஆர்டர் பண்ணி கொடுத்தாரு. அமேசானில் இருந்துட்டு என்னுடைய அட்ரஸுக்கு அமேசானில் புக் பண்ணாப்புல. இந்த பி சைனி ஃபிஷிங் லைன் அப்படின்னு சொல்கிற ஒரு மெட்டீரியல் ஒன்று புக் பண்ணாப்புல. இந்த நூல் வந்து அந்த தூண்டில்லாம் போடக்கூடியது, அதாவது ஸ்டிக்கெல்லாம் போட்டு பிடிக்கக்கூடிய ஒரு இதுதான் இது. இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உறுதி வாய்ந்தது, அதாவது அறுக்கக்கூடிய தன்மை இல்லாதது, பிரைடல் நூல் சொல்கிறாங்க அதை. ஸோ இந்த நூல் வந்துட்டு அறுக்க முடியாது அப்படின்றதுனால அவர் என்ன சொன்னார், இணைக்கிற இடத்துல இதை பண்ணி எனக்கு கொடுங்க ஜி அப்படின்னாப்புல. இது வந்து 100 100 200 மீட்ரு. ஆனால் இந்த 200 மீட்ரு இந்த வலைக்கான ஒரு போதுமானதாக இல்லை. என்ன அப்படின்னாக்கா வலை வந்து பார்த்தீங்கன்னா 15 அடி, 14 முக்கால் 15 அடி வரைக்கும் இருக்கும். ஸோ 6 பேட்ச் கொண்ட வலை இது. இடையில இடையில இணைச்சிருக்கோம். இதில் எல்லாத்துலேயுமே ஏற்றி இறக்கலான்னு ஒரு அழகு தான். ஆனால் ஏற்றி இறக்க முடியாது, ஏன்னா நூல் வந்து பத்தலை இந்த நூல். அதனால் இது வந்து அவ்வளோ உறுதியாக இருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இது மாதிரி ஏற்றி இறக்கியிருக்கோம். பாருங்கள், வலை நல்லா ஒரு வானவில் மாதிரி கலர், அதாவது ரெயின்போ கலர் மாதிரி பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக இருக்கு பாருங்கள், ரெயின்போ மாதிரி இருக்கு பாருங்கள். இது ஆன்லைனில் வரக்கூடியது ரெயின்போ மாதிரி பாருங்கள். அப்படியே இதில் கனெக்டிலே வருது. எப்படின்னா ஒரு நூல்லேருந்து அடுத்த நூல் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே வேற ஒரு கலர் அதிலே இன்க்ளூட் ஆகி வருது, அப்படியே ஜாயிண்ட் ஆகியே வருது. ஸோ நிறைய பார்க்குறதுக்குமே இது வீசினோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு வலை. ஸோ அவங்க அமேசானில் புக் பண்ணது இதுதான். ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் புக் பண்ணிவிட்டு நீங்களே மேக் பண்ணுறதாலும் மேக் பண்ணிங்க. உள்கயிறு வந்துட்டு 14 உள்கயிறு நம்ம முறுக்குனது தான். பெரிய பெரிய கயிறு ஆக்சுவலாக இது ரொம்ப உறுதியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் இழுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் இந்த கயிறு வந்து அறவே அறாது. அந்த மாதிரி நம்ம மிஷின் போட்டு முறுக்குனது தான். கீழ் கயிறுமே வந்துட்டு ரெடிமேடு போல் நம்ம முறுக்கு கயிறு தான் போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு கண்ணி விட்டு மேல் கண்ணியில் தான் ஏற்றிருக்கேன் இதுலேயுமே. ஸோ என்னென்னா அந்த 200 மீட்ரு வந்து இந்த வலைக்கு பத்தலை. பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி வலை வந்துட்டு இந்த கலரில் இருக்கும், அந்த பிரைடலில் இருக்கும், பாதி வந்துட்டு நம்ம நார்மல் க்ரீனில் போட்டிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னாக்கா போதிய நூல் வந்து நமக்கு பத்தாதது தான். இந்த வலை வந்துட்டு குறைஞ்சது 5 கிலோ இருக்கும். நம்ம 5 கிலோட வலை கொடுக்குறோம். நிறைய பேருக்கு வந்து வலை வந்து வீசுறதுக்கான ஒரு தன்மை தெரியல, எப்படி வீசணும் அப்படின்றது தெரியல. இந்த முட்டி வந்துட்டு எல்லாருக்கும் என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்படி இறக்கி வீசுறீங்க, இறக்கும் பொழுது ஒரு மணிப்புற கீழே விழுந்து போகுது. ஸோ அது மாதிரி வீசாதீங்க. முட்டி வந்து இந்த அளவுக்கு நம்ம எல்போ வந்து நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சொல்லித்தரோம். தொடர்ச்சியாக ஒரு வீசுகிற வீடியோவும் உங்களுக்கு நான் கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஸோ ஏன்னா இப்படி வச்சுட்டு நீங்கள் இப்படி இறக்கிட்டீங்கன்னா இந்த பகுதி வந்து கீழே இறங்கிடுச்சு அப்படின்னாக்கா வலை வந்து சரியாக தண்ணியில் விழாது, தூரமும் போய் விழறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ வலையை வந்துட்டு வீசுறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அரிபத்த நாயனார் யாரையாவது நினச்சிக்கிட்டு ஒரு இரையை நினச்சிக்கிட்டு நீங்கள் வலையை வீசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிலவங்க வந்துட்டு பொழுதுபோக்குக்கு வீச்சு வலை வாங்குறாங்க, வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த பொழுதுபோக்கு வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். ஸோ எனக்கு அப்படி இருந்தது. அதனால தான் நம்ம அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைச்சிருக்கு அப்படின்றத உணர்ந்து நம்ம இந்த நடைமுறையில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் உங்களுடைய வலையை வாங்குறீங்க அப்படின்னாக்கா வலையை வணங்குறதுக்கான வழியை முதல் ஏற்படுத்துங்க. அப்போ தான் நீங்கள் வீச முடியும். ஏன்னா இப்போ நம்ம கம்பு சுற்றுறதுலாம் போயிருப்பீங்க, பார்த்தா தெரியும். கம்பு சுற்றும் போது அதுக்குன்னு ஒரு மரியாதை செலுத்துவாங்க. அதாவது அந்த கம்புக்கு மரியாதை செலுத்தினாதான் அதை இறை மீது பற்று வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சுற்ற ஆரம்பித்தாதான் அந்த கம்பு வந்து ஒழுங்கு நிலையில் வரும் அப்படின்றத நம்ம ஆரம்ப கட்டத்திலேருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இது வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கான ஒரு தேடல் அப்படின்னும் பொழுது இது நமக்கு வருமானம் தரும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கும், அதாவது நீர்நிலையை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள் பொழுது இதுக்கு மரியாதையை ஜாஸ்தியாக செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த பொருளை நீங்கள் எங்கே வலையை எடுத்துகிட்டு போனாலும் வணங்கிட்டு வாட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வணங்கிட்டு விசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி விசுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வலை வந்து நல்லா விரிஞ்சு விழும், மீன்கள் கிடைக்கும், நீர்நிலைகளும் நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த வலை வந்து கஸ்பராஜ் ஐயாவுக்கு தான் போகுது. கயிறுமே வந்துட்டு ஒரு 40 அடிக்கு மேலே கொடுத்துருக்கேன். எதையாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து வலை வந்து பெருசாலாம் கேட்குறீங்க. பெருசாக கேட்குறது முன்னாடி வாட்டுறதுக்கு பயிற்சி எடுத்துக்கோங்க தயவு செய்து. நிறைய பேர் பயிற்சி கொடுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. விசிறத பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது 14 உள்கயிறு ரிங் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரிங்கெலாம் வந்துட்டு நம்மகிட்ட ஒரு ஸ்பெஷலாக பண்ணுவோம் ரிங்கு. இது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு மேலே எனக்கு வரணும் சார் அப்படின்னு என்கிட்ட சொன்னாப்புல. ஸோ 5 இயர்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக வரும். அழகாக இருக்கான்னு பாருங்கள். ஸோ நம்ம வந்து எந்த ஒரு பொருள் செய்தாலும் அதை ரசித்து அழகுபடுத்தி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பலன் தரும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை வணங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அது உங்களுக்கு வழிகாட்டும். எனக்கு அப்படி தான் காட்டுது. ஸோ படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கலை உங்களுக்கு கை கொடுக்கும். படிக்கக்கூடிய இளைஞர்கள் ஏதோ ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டு நல்ல முறையில் வாழறதுக்கு, நெறிமுறையோடு வாழ்வதற்கான வழிவகையை நீங்கள் ஏற்படுத்திக்க. வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.